தடுங்கோள் மனதை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோள் இருந்தபடியே இருங்கோள் எழுபாரும் உய்ய கொடுங் கோபச் சூருடன் குன்று துறக்க தொலைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்து உமக்கு தானே உமக்கு வெளிப்படுமே. தடுங்கோள் மனதை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுபாரும் உய்ய கொடும் கோபச்சூருடன் குன்று திறக்க தொலைக்க வைவேல் விடும் கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. மனதை ஐம்புலன்களின் வழியே செல்ல விடாமல் தடை செய்யுங்கள். கோபத்தை விட்டு விடுங்கள். எப்போதும் ஏழைகளுக்கு தானம் கொடுத்து கொண்டு இருங்கள். இருந்தபடியே அசைவற்று பேசாமல் இருங்கள். இவ்வாறு செய்வீர்களானால் ஏழு உலகங்களும் பிழைக்குமாறு கொடிய கோபத்துடன் கூடிய சூரபத்மனுடன் கிரவுஞ்ச மலையையும் பிளந்து துகள்படும்படி கூர்மையான வேலினை விடுத்து அருளி.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹர. சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். கல்யாணைக் கன்றை கணபதியை செம்பொன் ஒளியானை பாரோர்க்கு உதவும் அழியானை கண்ணுதலும் கைத்தலங்கள் கூப்புவதும் மற்ற அவன் தாழ் நன்னுதலும் நல்லோர் கடன்.
கந்தர் அலங்காரத்திலே 16வது பாடலாகிய தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளி என்கின்ற பாடலை இப்போது அனுபவிக்கப் போகிறோம். அலங்காரம்னு சொன்னா வடமொழியிலே சீலம் பரமபூஷணம்னு சொல்லுவா. சீலம்னா நல்ல சுபாவம், நல்ல நல்ல சிந்தனை உள்ள நல்ல சுபாவம்ங்கிறது சீலம்னு பேரு. சீலம் பரமபூஷணம். அலங்காரம் என்னன்னு கேட்டா நல்ல சுபாவம் இருந்தா நரஸ்ய ஆபரணம் ரூபம், ரூபஸ்ய ஆபரணம் குணம், குணஸ்ய ஆபரணம் ஞானம், ஞானஸ்ய ஆபரணம் க்ஷமா அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்றா. அதனால மனிதனுக்கு ஆபரணம் என்னன்னா நல்ல குணம், நல்ல குணம் வேணும். அந்த குணத்தை எல்லாம் எப்படி இருக்குங்கிறத இது வரைக்கும் அருணகிரிநாதருக்கு முருகன் உபதேசம் பண்ணார். அவர் உபதேசம் பண்ணினதை கற்றதை எப்படியே கற்றது அது மாதிரி நாம் இருக்க வேண்டும் வள்ளுவர் சொல்றது போல அருணகிரிநாதர் தமக்கு கிடைச்ச உபதேசத்தை நமக்கு உபதேசம் பண்ணக்கூடிய பாடல் இந்த பாடல். நான் ஒண்ணு சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதங்கோ, அவ்வளவு பெரிய ஞானம் உள்ளவன் அல்ல நான் வந்து. ஆனாலும் இங்க என்ன விஷயம் சொல்ல வரேன்னு கேட்டா, நம்ம ஒழுங்கா வாழ்கின்ற நெறியிலே இல்லையானா என்ன பூஜை பண்ணியும் பிரயோஜனம் கிடையாது. சில பேசிக் ரூல்ஸ், முதன்மையா பிரதமையா கொடுத்திருக்கிற ரூல்ஸ் எல்லாம் என்னன்னு கேட்டாக்கா அதை வந்து நாம கரெக்டா செய்ய வேண்டும். அந்த நீதி பிரகாரம் நாம இருக்க வேணும். என்ன தத்துவங்கள் பெரியவா சொல்லி கொடுத்திருக்கா, எப்படி வாழணும் என்கின்ற வாழ்க்கை தத்துவத்தை பெரியவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது அருணகிரிநாதர் மட்டுமல்ல, எவ்வளவோ ஞானிகள் கொடுத்திருக்கிறார்கள். அதுல முக்கியமான வார்த்தை அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். நீங்க வந்து கோவிலுக்கு போவானா, பணத்தை கொட்டி கோவில் கட்டவானா, அங்க இங்க போய் யஜ்யம் யாகம் எல்லாம் செய்ய வேண்டாம், பெரிய பெரிய பூஜைகள் எல்லாம் செய்ய வேண்டாம், வேதங்கள் எல்லாம் படிக்க வேண்டாம், ஏன் திருப்புகழ் கூட நீங்க படிக்க வேணாம். ஆனா ஒன்னே ஒண்ணு செய்யுங்கோ சொல்றார் அருணகிரிநாதர். இது செஞ்சா, இந்த காரியங்கள் எல்லாம் நீங்க செஞ்சா முருகன் தானா ஓடி வந்து உன் வீட்டுல வந்து உன் கதவை தட்டி உன் கூட இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாம இவ்வளவெல்லாம் பண்றதை விட்டுட்டு இந்த முக்கியமான காரியத்தை பண்ணலாமே. அதனால நமக்கு அறிவை கொடுக்கக்கூடிய, நெறியை கொடுக்கக்கூடிய, ஞானத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல சீலத்தை கொடுக்கக்கூடிய ஒழுக்க நெறிகள் எல்லாம் இங்க அருணகிரிநாதர் இந்த பாடல்ல கொடுத்திருக்கிறார். மறக்காம இந்த பாடல் நாம படிச்சுக்கணும், அது மாதிரி இருக்கவும் செய்யணும். தடுங்கோள் மனத்தை, மனத்தை தடுப்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். விடுங்கோள் வெகுளியே, தானம் என்றென்றும் இடுங்கோள், இருந்தபடி இருங்கோள். எழுபாரும் உய்ய கொடும் கோபச்சூருடன் குன்றம் திறக்க தொலைக்க வைவேல் விடும் கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே அப்படின்னு சொல்லிட்டார். நீ போய் கோவிலுக்கு கும்பிட வேண்டாம், முருகனை பாட வேண்டாம், அவன் அருள் ஓடி வந்து, அவன் வந்தாலும் அருள் தானே தரப்போறான், அந்த அருள் தானா ஓடி வந்து உனக்கு என்னன்னு காட்டி தந்துடுமா. எப்படி இருந்தா தடுங்கோள் மனத்தை, மனத்தை தடுக்க வேணும்னு சொன்னாங்க. இந்த மனமானது, மனம் அருணகிரிநாதர் சொல்லும்போது மனத்தின் பங்கென தங்கும் சினம், சினமானது மனத்தில் இருந்து வருகிறது. மனத்தின் பங்கன தங்கும் சினத்தில் ஐம்புலத்தண்டன் குணத்து ஐந்து இந்திரிய தம்பந்தனை சிந்தும்படி காலன் வருவான். காலம் வருவான் எதுக்காக? இந்த அந்த இந்திரியத்தையும் கண்ட மாதிரி உபயோகித்தோமானா, அந்த பஞ்சபூதத்துல சரீரத்தை வேண்டாத்துக்கெல்லாம் உபயோகித்தானா காலன் வேகமா வருவான். காலன் வராம இருக்கிறதுக்கு என்ன ஒரு வழி? உடம்பு என்னைக்கும் காப்பாத்துறதுக்கு என்ன வழின்னு அவ்வ சொல்லும் போது, வாக்கும் மனமும் இறந்த பொருள் காணின் யாக்கைக்கு அழிவு இல்லை. வாக்கும் மனமும், மனமானது அடங்க வேண்டும். மனம் அடங்கினால் எல்லாம் அடங்கிவிடும். அந்த கரணங்கள் நாலுன்னு தமிழ்ல பிரிச்சிருக்கா. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். குழந்தையா பிறந்த குழந்தைக்கு கூட மனசு உண்டு, அதுக்கு புத்தி வருது, வந்திருக்கிறது அம்மாவா யாரு ஆத்தாளா பெரியவளா தெரியறது. அதுக்கு அம்மாவை பார்த்தோன்னு சிரிக்கிறது, கை காலோ அதர்றது, அது வந்து புத்தி. அதுக்கு சித்தம். இப்போ பால் வேணும், பசிக்கிறது, அதனால அது அழும், அது சித்தம். அகங்காரம் வந்துருச்சுன்னா அம்மாவை பிடிச்சி இருக்கும், ரொம்ப கத்தும், கை காலை உதறும், அதெல்லாம் பண்ணும். இந்த நாலு விஷயமும் குழந்தையிலே வந்து விடுறது மனுஷாளுக்கு. அப்ப இந்த குழந்தையில இருக்கிறது ஒண்ணும் தெரியாது, பெரியவளான விஷயம் தெரியறதோ இல்லையோ. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மனத்தை அடக்க வேண்டும், கோபத்தை அடக்க வேண்டும். இதுதான் பெரியவா சொல்லி கொடுத்துருக்கா. எப்படின்னா வேதத்திலேயே காமோ காரிஷது மன்யோர் காரிஷது நமோ நமான்னு ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. காமத்துக்கு ஒரு ரிஷி, மன்யுனா கோபத்துக்கு ஒரு ரிஷி. இந்த ரெண்டு பேரையும் நமக்கு தேவையில்லாதவா. அதை எப்படி சொல்ற? காமோ காரிஷது மன்யுர காரிஷது நமோ நம, காமோ காரிஷது நமோ நம, காமம் கர்த்தா நாகம் கர்த்தா காமம் காரயிதா நாகம் காரயிதா ஏஷ்மே காம காமாய ஸ்வாஹா நாகம் கர்த்தா மன்யவே மன்ய மன்யு மன்யவே ஸ்வாகான்னு மன்யுவும் காமத்தையும், மன்யுனா கோபம், காமம்னா ஆசை, ஆசையும் காமமும் அறவே ஒழிக்க வேண்டும் என்பதுதான் வேதமே சொல்லித்தருது. அந்த வேதத்துல இருக்கிற வார்த்தைகளை தமிழ் அருணகிரிநாதர் போட்டிருக்கிற, இதை வேற ஒண்ணும் இல்லை. அவ்வ சொல்லும் போது அறம் செய்ய விரும்பு, தானம் என்றென்று சொன்னார் இவர். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம்னு சொல்லி கொடுத்தா ஆ இ சொல்லி தரும்போது ஆறுவது சினம், சினம்னா கோபம், வெகுளினா கோபம். அந்த கோபத்தை விட்டு விட வேண்டும், ஆறி போக வேண்டும், ஆறுவது சினம் அப்படின்னு அவ்வை சொல்லி கொடுக்கிறார். வள்ளுவர் சொல்லும் போது சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமாப்புனைய சுடும். நம்ம குலத்தையே அழிச்சு விடும். ஒருத்தருக்கு கோபம் வந்தா அந்த குலமே அழிஞ்சு போகுமா. அதனால அந்த கோபத்தை விடுங்கோன்னு சொல்லி கொடுக்கிறார். என்ன பண்ணினா முருகன் வருவான்? மனத்தை தடுக்க வேண்டும். மனம் என்னும் ஒரு பொருள் குரங்கு, மனம் என்னும் ஒரு குரங்கு, அது தாவி தாவி இங்க எங்க போயினே இருக்கும். அந்த மனத்தை அடக்க முடியாது. நமக்கு ஒரு 5 நிமிஷம் சுவாமியை நினைச்சுன்னு உட்கார்றதுக்கு முடியறது இல்லை. இந்த 15 நிமிஷம் பிராத காலத்துல சோகத்தை சொல்லித்தரா, அந்த முருகனுடைய திருப்புகழை பாடுறோம், அலங்காரத்தை பாடுறோம், இதுக்கும் உட்கார்றதுக்கு நமக்கு முடியறது இல்லை. அது என்ன காரணம்னா மனம் அடங்குறது இல்லை. மனத்துக்கு அந்த வேலை இந்த வேலைன்னு வேண்டாத பொருள்கள் எல்லாம் மனம் ஆசையை கொண்டு போறது, வேண்டிய பொருளை மறந்து விடுறது. உண்மையா நமக்கு வேண்டியது என்ன? இறைவனுடைய சிந்தனை. அந்த இறை சிந்தனையை அடைய விடாம அக்கம் பக்கத்துல அலைய விடுகின்ற பஞ்ச இந்திரியங்களை போட்டு படுத்தி எடுக்கிறது மனுஷனுடைய உடல்ல. ஆகையினாலே மனத்தை தடுக்க வேண்டும் முதலான காரியம். விடுங்கோள் வெகுளிய கோபத்தை விட வேண்டும். இந்த உலகத்திலே நமக்கு என்னைக்கும் வெற்றி வேணும்னா யாருக்கும் முக்கியமான பொருளை தெரிஞ்சுக்குங்க. அவ்வ சொல்லி கொடுத்துருக்கா, இதேதான் எல்லாரும் சொல்றா, பெரியவா அத்தனை பேரும் சொல்றது என்ன விஷயமோ இதேதான். இந்த அடிப்படை தர்மத்தை நாம என்னைக்கும் காப்பாற்ற வேண்டும். இன்னாமை உலகத்திலே ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா இரவு எழுதல், பிச்சை எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். இன்னாமை வேண்டி இரவு எழுதல், இந்நிலத்து மன்னுதல் வேண்டி இசை நடுக. நல்லா வாழ்ந்தா ஒருத்தன் அப்படின்னா ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிருக்குன்னார் வள்ளுவர். ஈதெல்லாம் கொடுப்பது, இசைப்பட வாழ்தெல்லாம் புகழோடு வாழ்வது. தோன்றிற் புகழோடு தோன்றுக அத்தின்றேல் தோன்றல் தோன்றாமை என்று வள்ளுவர் சொன்னார். அதனால இன்னாமை வேண்டின் இரவெழுக, இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக. தன்னோடு செல்வது வேண்டின் செத்த போது நம்ம கூட என்ன வரும்? அறம் செய்க, தானம் பண்ணணும். அதுதான் தடும் தானம் என்றென்றும் விடுங்கோள் அருணகிரிநாதர் சொல்ற. தன்னோடு செல்வது வேண்டி அறம் செய்க, எல்லாவற்றிலும் வெல்வது வேண்டின் வெகுளி விடல். நமக்கு வெற்றி வேணும்னா கோபத்தை அறவே விட்டு விட வேண்டும் சொல்றா. முடியவே முடியாத விஷயம், ரொம்ப கடினமான விஷயம். ஆனா அதை நாம செய்யணும்னு சொல்லித்தரா பெரியவா. அதனால இன்னாமை வேண்டி நிறைவேறுக, இந்நிறத்து மன்னுதல் வேண்டி இசை நடுக, தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல்னு சொன்ன இந்த முக்கியமான இந்த நாலு காரியத்தை தான் பெரியவா எல்லாம் சொல்லித்தரா. அதேதான் அருணகிரிநாதர் சொல்றார். முதல்ல பஞ்சேந்திரியங்களை ஆட்டக்கூடியது மனமானது. அந்த மனத்தை அடக்க வேண்டும். அதுக்காக தியானம் சொல்லிக் கொடுக்கிறார். இந்த தியானத்தையும் யோகத்தையும் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு யோக தீட்சையை கொடுத்தார். மனசுல இருந்து மனோ தீட்சை கொடுத்தார். கண்ணால நயன தீட்சை கொடுத்தார். கையால அனுகிரக தீட்சை கொடுத்தார். வாயால வாக்கு தீட்சை கொடுத்தார். காலால குக்குட தீட்சை கொடுத்தார். இத்தனை ஞானம் பொருந்தி அருணகிரிநாதர் முருகனை கும்பிடாத, நீ இதை பண்ணினா முருகன் அருள் தானா உன் வீட்டுக்கு வந்துவிடும் சொல்ற இந்த உபதேசத்தை விட பெரிய உபதேசம் உலகத்துல இருக்க முடியுமா? ஆகையினாலே நாம மனத்தை தடுக்க வேண்டும். முடியாத காரியம், எப்படியாவது கஷ்டப்பட்டு மனத்தை தடுங்கோள் விடுங்கோள் வெகுளியை, கோபத்தை விட்டுடணும், அறவே விட்டுடணும். தானம் என்றென்றும் விடுங்கோள். நம்மளால முடிஞ்ச சின்ன பகிர நினைவொரு திணை அளவிலும் இல்லை சொல்றார் அருணகிரிநாதர். நமக்கு கொடுக்கறதுக்கு ஒரு திணை அளவாவது, திணை ரொம்ப சின்னதா இருக்கும், கடுகு விட சின்னதா இருக்கும். அந்த திணை அளவாவது ஒருத்தருக்கு பகிர்ந்து கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுத்து வாழணும் அப்படிங்கிற எண்ணமே வரணும். அந்த பகிர்கிற எண்ணம் இருந்தால் முருகன் ஓடோடி வந்து உன்னை காப்பாத்துவானா.
ஏழைக்கு உதவுதல் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை தான் நம்ம இந்து தர்மம் சொல்லி தருது, தானம் இடுதல். அந்த ஏழைக்கு இடுதல் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை சொல்லித்தர்றார். தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை, தானம் ஒரு நாள் இல்ல என்றென்றும் விடுங்கோள். இன்னைக்கு மட்டும் இல்ல, தினமும் தானம் விடணும். சாப்பிடும் போது ஒரு துளி எடுத்து வைப்பாளாம். இது குருவிகள் பட்சிகள்லாம் சாப்பிடும். மாடு இந்த இலையோட சாப்பிடும், இலையோட கொண்டு போய் வாசல்ல போடுவா, மாடு சாப்பிடும். அந்த காலத்துல எச்சில்னு பார்க்க மாட்டா, கொண்டு போய் போடுவா, மாடு சாப்பிடும். அந்த நம்ம விட்ட கடைசியில விட்ட கருவேப்பிலைய கூட ஏதாவது சாப்பிட்டா அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும்னு சாஸ்திரம் சொல்றது. அதனால ஏழைக்கு இடுதல் ரொம்ப முக்கியமான விஷயம். வெகுளியை விடுதல், தானம் என்றென்றும் இடுங்கோள். இத மரியாதை கொடுத்து சொல்றாரு அருணனால. டேய் சொல்லு, வாத்தியார் சொல்லும் போது டேய் ஒழுங்கா படிடா, வீட்டுக்கு போய் மனப்பாடம் பண்ணு, படிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லுவார். அது ஆணையிடுவார். ஆனா அருணகிரிநாதர் கெஞ்சுறார், தடுங்கோள் கோள்னு கெஞ்சுறார், மரியாதை கொடுத்து கெஞ்சுறார். மனத்தை விடுங்கோள் வெகுளியை, தானம் என்றென்றும் இடுங்கோள். ஆனா இருந்தபடி இருங்கோள், சும்மா இரு சொல்லாத என்றுமே. மா பொருள் ஒன்றும் அறிந்தில்லைன்னு. மா பொருள் என்னன்னு கேட்டா சும்மா இருப்பது, இறைவனை நினைத்து கொண்டு மனத்தை அடக்கிறது தான் சும்மா இருக்கிறது. சும்மா இருக்கிறதுனா ஒண்ணும் செய்யாம இருக்கிறது இல்ல. சும்மா இருக்கிறதுனா மனத்தை வேண்டாத பொருளுக்கெல்லாம் போக்காம இறை அருளிலே மனத்தை இருத்தி என்றென்றும் அவனை உள்ளத்தில கொண்டு வந்தா அந்த உள்ளத்துல இருக்கிற காந்தமானது அறிவுளையும் ஞானத்தையும் முருகனுடைய அருளையும் கொண்டு வந்து ஈர்த்து நமக்குள்ள சேர்க்கும் என்பதுதான் தானம் என்றென்றும் விடுங்கோள், இருந்தபடி இருங்கோள். கொடும் கோபச்சூருடன், கோபமாகியது சூரன். அதனால அந்த கோபத்தை அழிக்கிறதுக்காக கோபத்தை விடுங்கோள் வெகுளிய சொன்னாரா. அடுத்த வரியில சொல்லும் போது கொடும் கோப சூரு, சூரன் வந்து கோபமானது. குன்றம் துளைத்த தொலைத்த, குன்றமன மலை, அது என்ன கிரௌஞ்ச மலை பெருசா வளர்ந்து மகேந்திரபுரியை காட்டாம வளர்ந்து கொடுத்து. அந்த சமயத்துல சுவாமி வேலை விட்டு மலையை தொலைத்து உடைத்து அங்கேருந்து மகேந்திரபுரி தெரியமா பண்ணி அதுக்கப்புறம் சூரனோட போர் புரிந்தார். ஆகையினாலே கோபத்துக்கு அடையாளமாக இருக்கிற அந்த கோபத்தை இங்க போட்டு கொடும் கோபச்சூருடன், கோபம் வாய்ந்த சூரன், கோபசூருடன் குன்றம், குன்றம் வந்து அகங்காரம், குன்றம் தொலை திறக்க தொலைக்க வைவேல் விடும் கோன். அந்த அகங்காரத்தையும் கோபத்தையும் அடக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஞான வேலாகிய வேலை கையிலே தாங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த மலையை தொலைத்த வைவேல் கூர்மை வாய்ந்த ஞானம் புகுந்த வேல் வந்து தானே நமக்கு உமக்கு விடும் கோன். அந்த வேலை வச்சுட்டு இருக்கிற முருகன் கோன்னா அரசன், அந்த வேல் பெருமாள் அவன் விடும் கோன் அருள் வந்து அது தானாக வந்து உமக்கு வெளிப்படுமே. முருகனுடைய அருள் என்னன்னு வெளிப்படும். கோபத்தை விட்டால் வெளிப்படும், மனத்தை அடக்கினால் வெளிப்படும், என்றென்றும் தானம் விட்டால் வெளிப்படும். இறை நிகழ்ச்சியை மனத்திலே நினைத்து கொண்டு மனத்தை அடக்கினால், மனத்தை ஒருமித்து இருந்தபடி இருந்தால் முருகனுடைய அருள் கிடைக்கும் என்று சொன்னார். பார்க்கலாம் பாடல.
தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியை தானம் என்றென்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள். எழுபாரும் உய்ய ஏழு பாரும், இதனால நமக்கு இல்லை எல்லாருக்கும் எழுபாரும் உய்ய கொடும் கோபச்சூருடன் குன்றம் திறக்க தொலைக்க பை வேல் விடும் கோன் அருள் வந்து தானே உமக்கு வெளிப்படுமே. வெற்றிவேல் முருகன் கரோகரா.